விருதாச்சலம் பேருந்து நிலையம் மற்றும் ஜங்ஷன் சாலையில் கடலூர் பாராளுமன்ற வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்துக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க கோரி மாவட்ட மகிளா காங்கிரஸ் அணியினர் துண்டு பிரசுரங்கள் கொடுத்து வாக்கு சேகரித்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் பேருந்து நிலையம் மற்றும் ஜங்ஷன் சாலையில் உள்ள பொதுமக்கள், வியாபாரிகளிடம் மாவட்ட மகிளா காங்கிரஸ் தலைவி லாவண்யா தலைமையில் கடலூர் பாராளுமன்ற வேட்பாளர் விஷ்ணு பிரசாத்தை ஆதரித்து அவருக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க கோரி துண்டு பிரசுரங்களை கொடுத்து கை சின்னத்திற்கு வாக்களிக்க வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் மாவட்ட, ஒன்றிய, நகர மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.